இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்கே வந்து இருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தையில் தான் வந்து இருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மிகப்பெரிய ஒரு சந்தை. நிறைய வந்து இருந்துச்சு இந்த வாரம் வந்து மாடுங்க எல்லாம் நல்லா வந்து பெரிய மாடுங்களா இருக்கு. சன மாடா என்னன்னு தெரியல, நல்லா இருக்கு. ஆ சனியாண்ணா எத்தனை மாதம் ஆகுதுண்ணா?
அஞ்சு மாதம் ஆகுது.
எவ்வளோ?
அஞ்சு மாதம்.
அஞ்சு மாதம் ஆகுதா? அஞ்சு மாதம் சனை. நல்லா பெரிய மாடு.
ம் எனக்கு வந்து நலவத்தை கொடு, நலவத்தை கொடு.
இல்லை கருப்பு மூஞ்சி, அப்படியே கொஞ்சம் சவலை மாதிரி நல்லா இருக்கு. இல்லை சனையா என்னன்னு தெரியல. ஏன் காளியாவா? சனியா இருக்கா இல்லை காளி? நல்லா இருக்கு கலரு. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
இதான் முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
முப்பத்தி அஞ்சு. கடை சேர்ந்துச்சா? கடை நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு பாருங்க. காளி மட்டும் தான், செனை வந்து கிடையாது. பேசி எதை அனுசரிச்சு வாங்கலாம், வாங்குற மாதிரி இருந்தால். எல்லாம் வந்து ஹைட்டு லென்த்தாக இருக்கு. ஆ பல்லா. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க மாடு எடுக்க. வாங்கிட்டீங்களா? எத்தனை வாங்கியிருக்கீங்க? நாலு வாங்கிட்டீங்களா?
നാലെണ്ണം.
சரி சரி.
இந்த காலம் விலை ரேட்டு പറഞ്ഞാச்சு அந்த ஆள் தந்திല്ല.
ஆஹா, ரேட் அதிகமாக இருக்கா?
മുപ്പത്തി അയ്യായിരം പറഞ്ഞ அந்த ஆள் நாற்பத்தയ്யாயிரம் சொல்லாரு.
நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்களா? பேசிட்டு இருக்கீங்க. சரி சரி சரி. இது ஏதாவது கேட்டு இருக்காங்களா? நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்களா? இவங்க முப்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டு இருக்காங்க. ரேட்டு பரவாயில்லையா இந்த வாரம்? ரேட்டு ஜாஸ்தி.
ஏ இல்ல.
ஓகே.
ஆ ஓகே.
ஆஹா, சரி சரி. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணுவாங்க நம்மளோட வீடியோஸ் எல்லாம். ஸோ இது என்ன பல்லு கேட்டு பார்ப்போம். நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டு. என்ன பல்லா இது? என்ன பல்லு இல்லையா? பல்லே வந்து வைக்கலன்றாங்க. எந்த ஊர்? கிளம்பங்களா? இன்னும் பல்லு போடல. ஆஹா, நல்லா பெரிய இது. பேசி வாங்கலாம் அனுசரிச்சு.
யூடியூபர் வந்து வாங்கிக்காட்டு யூடியூபரா அந்த ஆள் மாடு தராது.
கிடாரி மீடியமாக இருக்கு.
பொய்யெல்லாம் பிடிக்காத. இல்ல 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 பதினேழு பதினேழு நோட்டு பிடிச்சான்னு சொல்லு. ஐநூறு ரூபா. நாம அந்த மாதிரி பொய் சொல்ல மாட்டோம். இல்லையா, நீ நீ தப்பு பண்ணா நான் தப்பு பண்ணிக்குவாங்க.
எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல, நல்லா இருக்கு லென்த்தாக. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு சொல்லிருக்கிறேண்ணா.
இருபத்தி அஞ்சா? சரி, இதெல்லாம் என்ன ஒரு வருஷம் மேலே ஆகுமா? ஒரு வருஷம் மேலே ஆகுமா கண்ணு?
ஒன்பது மாதம் தான் நான் குந்தாரப்பள்ளி தான்.
ஒம்பது மாதம். எந்த ஊருது? இங்கே தான். ஆஹா ஆ சரி சரி. ஏன் ரன்னிங்கில் போட்டுருக்கீங்களா இல்லை?
ஆனா போட்டுங்கிறோம், தெரு போட்டுங்கிறோம்.
ஆ சரி, போட்டுருக்கீங்க.
இப்போ அர்ஜென்ட் காசு, அதனால தான் விற்க வந்துனுக்குறோம். எல்லாம்
சரி. ஆஹா, தெருவில் வந்து போட்ட கிடாரி தான். ஏதோ அர்ஜென்ட்டுக்காக சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
நான் ரெண்டு ஜோடி, இது ஒன்று சிங்கிள், மொத்தம் மூணு எடுத்து வந்தோம், ஜோடி கொடுத்துட்டோம்.
ஆ சரி சரி சரி. நல்லா தான் இருக்குது. ரன்னிங்கில் வந்து போட்டு தான். ஏதோ பேச நினச்சாச்சு வாங்கலாம். வாங்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா? எவ்வளோ வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
இருபத்தி மூணு வந்தா கொடுக்கலாம்ண்ணா.
இருபத்தி மூணு வந்தால் கொடுத்துடலாம். யாரா வீடியோ வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குதுண்ணா, வீடியோலாம் இருக்குது.
வீடியோ இருக்கா? ஸோ வீடியோஸே வந்து இருக்குன்றாங்க. ரன்னிங் இது. ஸோ என்ன ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். ப்ரோ உங்கள் ஃபோன் நம்பர் தரீங்களா?
Seven six three double nine double seven five six nine.
Seven six three double nine double seven five six nine. So videos வந்து இருக்குன்றாங்க. வேணும்னு மட்டும் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகே. எல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு ஒரு அளவுக்கு மார்க்கெட்டில். மாடுங்க இருக்குங்க ஒரு சிலது. கணக்குட்டிங்க ஒரு அளவுக்கு நல்லா சேல்ஸ் வந்து ஆச்சுங்க. பெரிய பெரிய மாடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே தான் இருக்குங்க.
పదివేలు తీసుకోండి కదా.
எல்லாம் இதெல்லாம் ஜோடியாக இருக்குது பாருங்கள், ஒரே கலரில். ஏதோ ஜோடி காளை. விவசாயத்துக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா பல்லாம் நாலு பல்லு போட்டுச்சா? நாலு பல்லு, ரெண்டுமே நாலு பல்லா? ஆ, எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
డెబ్బై ఐదు చెప్తాను.
தப்பாய் ஐது எவ்வளோ?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தி அஞ்சா? ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. விவசாயத்துக்கு இந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கும். ஏறுது. பேசி ஏதோ அனுசரித்து வாங்கலாம், வாங்குற மாதிரி இருந்தால்.
அப்படின்ட்டு வந்துட்டா தரமான மாதிரி பாரு சொல்லலாம்.
இங்கே வந்து ஒரு ஜோடி கன்று இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு கன்று, ரெண்டுமே நல்லா சூப்பராக இருக்கு. காளைக்கன்று போல. நல்லா நல்லா இருக்கு கன்று ஜோடியா வந்து ரெண்டுமே காளைக்கண்ணா. எந்த ஊர்? நல்லானூர். ஏ எத்தனை மாதம் ஆகுனா கன்று இது?
ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம்.
ஆஹா, நல்லா இருக்கு பாருங்க, ஜோடியா இருக்கு கன்று. ஒரு எட்டு ஒம்பது மாதம் வந்து ஆகுதுன்றாங்க. எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க ரெண்டும்?
முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறேன்.
முப்பத்தி ஏழரை.
ஏழரை.
ஆ, வளர்ப்புக்கு நல்லா இருக்குமாண்ணா? ஆஹா. ஸோ சுழியெல்லாம்ண்ணா? ஆஹா. ஸோ சுழி சத்தத்தோடு வந்து வளர்ப்புக்கு ஏற்ற கன்று எல்லாம் ஜோடியாக இருக்குது. பேசி நம்ம தான் அனுசரிச்சு வாங்கலாம். லைட்டாக இருக்குது எருது இது. நல்லா இருக்குது, பெரிய பெரிய எருதுங்களா ஜோடியாக தான் தெரியுது.
ஆவேரி ஏறுது, ஆவேரி ஏறுது.
ஏ பல்லுண்ணா இது?
நாலு நாலு பல்லு, நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு. இதெல்லாம் ஏதோ ரன்னிங்கா இல்லை வண்டி இது மாதிரி எதுனா?
வண்டி வண்டி இது.
வண்டி இதா?
வண்டி ஓட்டுறது.
ஆஹா, ஸோ வண்டி ஓட்டுறது தான். நல்லா பெரிய இடத்துங்களா இருக்கு, நல்லா லென்த்து, நல்லா ஹைட்டு. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
இது ஒன்று அஞ்சு.
ஒன்று அஞ்சு சொல்லியிருக்கீங்க. ஆஹா, சரி. நல்லா இருக்கு எருது, நல்லா பெரிய எருது, நல்லா இருக்கு எருது. பேசி அனுசரித்து வாங்கலாம்.